இஸ்லாமிய வீடுகளில் இது இல்லாத பெருநாளே இல்லை. கருப்பட்டி வட்லாப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு இத்தனை முட்டை, இவ்வளோ கிராம் கருப்பட்டி, இத்தனை தேங்காய்னு சொல்லி குழப்பி விடுற ஆள் நான் இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே பளிச்சுன்னு புரியுற மாதிரி பக்கா மெஷர்மெண்ட்டில் பத்திரமா. இதுக்கு மெயினான மூணு பேர் முட்டை, கருப்பட்டி, தேங்காய் பால். சரியாக அளக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பவுல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் டம்ளர் இருந்ததுன்னா கூட எடுத்துக்கலாம். கருப்பட்டி இந்த மாதிரி கையிலே நசுக்கிற அளவுக்கு சாஃப்டாக இருந்தது அப்படின்னா வட்லப்பம் செம்ம டேஸ்ட்டாக வரும். நம்ம எடுத்த பவுலில் சரியாக ஒரு பவுல் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இன்னொரு பவுலில் முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். இதுக்கு இத்தனை முட்டைன்னு சொல்லி கணக்கு வச்சுக்காதீங்க. நீங்கள் முட்டையை உடச்சி அந்த பவுலில் ஊற்றிட்டே இருங்க. அந்த பவுல் எப்போ நிறையுதோ அந்த அளவுக்கு நமக்கு முட்டை தேவைப்படும். எனக்கு சரியாக ஏழு முட்டை தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் நல்ல திக்கான தேங்காய் பால், தலைப்பால்னு சொல்லுவோம், சரியாக ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி தேவைப்படும். கருப்பட்டி சேர்த்து வட்லப்பம் பண்ணும்போது கொஞ்சமாக சீனியும் சேர்த்துக்கும் போது தான் ஒரிஜினல் டேஸ்ட் வரும். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டையை சேர்த்துட்டு ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி யூஸ் பண்ணாதீங்க. முட்டை இந்த அளவுக்கு நல்லா அடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த கருப்பட்டி, சீனி ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கருப்பட்டி கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இதில் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துப்பாங்க. நீங்கள் விருப்பம் இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வட்லப்பம் மிக்சர் ரெடி. நான் வழக்கமாக வட்லப்பம் இந்த பாத்திரத்தில் தான் பண்ணுவேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. இந்த மிக்சரை பாத்திரத்தில் சேர்க்கும் போது கண்டிப்பாக வடிகட்டிட்டு சேர்க்கணும். அப்போ தான் கருப்பட்டியில் கல், தூசி, மண் ஏதாவது இருந்தாலும் முட்டையில் உள்ள பலால் இருந்தாலும் நம்மளால எடுக்க முடியும். ஸோ நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பவுல்லையும் சேர்த்துக்கிறேன் வீடியோக்காக. இதை கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா ஏதாவது ஒரு மூடி வச்சுட்டு கவர் பண்ணிடணும். தண்ணி வந்துட்டு உள்ளே போகக்கூடாது. நான் இன்னைக்கு இதை ஸ்டீம் பண்ணுறதுக்காக எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இட்லி பாத்திரம் இல்லைன்னா நார்மல் பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்து வரதுக்கு அரை மணிலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் கூட ஆகும், நம்ம எடுக்கிற அளவை பொறுத்து. நான் இதை எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கரில் வச்சுட்டு ப்ரெஷர் குக்கர் மோடில் கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்து ரொம்ப சூப்பராக வந்துட்டு வெந்து வந்துருச்சு. நீங்கள் பாத்திரத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா இடையில தண்ணி இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண வட்லப்பம் செம்ம சூப்பராக ரெடியாகி வந்திருந்தது. வட்லப்பம் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு கத்தி இல்லைன்னா டூத் பிக் வச்சு நடுவில் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும். ஒட்டுச்சு அப்படின்னா திரும்பவும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வட்லப்பம் மிக்சர் பாத்திரத்தில் சேர்க்கும் போது ஒரு முக்கால்வாசி பதம் சேர்த்தீங்க அப்படின்னா வெந்து வரும்போது கரெக்டாக வரும். நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா பீஸ் போட்டிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு நல்லா அல்வா துண்டு மாதிரி ஜம்முன்னு வரும். எங்ககிட்ட கருப்பட்டி இல்லை, இதுக்கு பதிலாக சுகர்ல பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே தாராளமாக பண்ணலாம். ஒரு கப் சுகர், ஒரு கப் முட்டை, ஒரு கப் திக்கான தேங்காய் பால். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஏலக்காய். ஸோ அளவு எல்லாமே சேம் தான். கருப்பட்டி சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு பண்ண கருப்பட்டி வட்டலப்பமே செம்ம ஜூஸியாக சூப்பராக வந்திருந்தது. வட்டலப்பம்ல இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி பவுலில் பண்ணீங்க அப்படின்னாலும் கிட்ஸு கொடுக்கறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் எல்லாமே பக்கா மெஷர்மெண்ட்டில் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.